கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த முதலாம் தேதி அன்று கர்த்தருடைய வாக்குத்தத்தத்துக்காக நாம் வந்திருக்கிறோம். அவருடைய வாக்குத்தத்தத்தை நாம் படித்து அதன் மூலமாக கர்த்தர் நமக்கு எப்படி நமக்கு இந்த மாதத்தில் அவர் எப்படி கூட இருக்கிறார் என்று நாம் படித்து அறிந்து கொள்வோம். அதற்கு முன்பாக ஒரு ஒரு அருமையான ஒரு பாடலை பாடுகிறேன். என்னை தேடி வந்தாரே, என்னை தெரிந்து கொண்டாரே, அவர் எப்பொழுதும் அவர் என்றென்றும் என் உள்ளத்தில் இருப்பவரே. என்றென்றும் நம் உள்ளத்தில் இருக்கிற தேவன் இந்த மாதத்தில் அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நான் படிக்கிறேன். நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று இந்த மாதத்தில் அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீ எந்த காரியத்தை சென்றாலும், ஒரு இன்டர்வியூக்கு போறியா, ஒரு பெரியவங்களோட பேசுறியா, பயப்படாத, பயப்படாமல் பேசு, மௌனமாக இருக்கிறாதே. வா உனக்கு கொடுக்குற அந்த தாளந்தை நீ யூஸ் பண்ணு. நீ ஒரு நாளும் அதை பின்தங்காத. ஏனென்றால் இந்த உலகத்திலே பேசியே நிறைய பேர் சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆமாம், வெறும் சும்மா பேச தான் செய்வாங்க, ஒன்றும் மூட்டை தூக்குறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்கெல்லாம் பேசுவாங்க. பேச்சாளர்களே இன்னைக்கு எவ்வளோ கோடிக்கணக்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. அதனால தான் தேவன் சொல்ல, மௌனமாக இராத, பேசு அப்படி சொல்கிறாரு. நான் உன் கூடனே கூடவே இருக்கிறேன் அப்படி சொல்கிறாரு. நான் உன் கூடவே இருக்கிறேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் உன் கூடவே இருக்கிறேன், இப்படியெல்லாம் அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கின் மூலமாக அவர் என்ன செய்கிறார் பாருங்க. உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கைப்படுவதில்லை. இந்த மாதிரி ஒரு வாக்கு கொடுத்துட்டார். நான் உன் கூட இருக்கிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து நீங்கள் அறிவிக்கிங்கிற உங்கள் நாவிலே. அதனால தான் மௌனமாறாதே பேசு. இந்த உலகத்திலே நல்ல விஷயங்களை பேசும்போது எதிர்ப்புகள் நிறைய வரும். நல்ல காரியங்கள், நீங்கள் ஒரு கம்பெனியில் நல்ல திறமையாக பேச ஆரம்பிச்சிட்டிங்களா, உங்களுக்கு நாலு பேர் பொறாமப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஏனென்றால் உங்களுக்குள்ள ஒரு தாளந்து வந்துட்டு அந்த தாளந்தை எப்படியாட்டு போக்கணும்னு தான் பார்ப்பான். நீங்கள் உயர்ந்த இடத்துல வந்துடுவீங்க. அப்பொழுது நீங்கள் கர்த்தரை மறந்துட விடக்கூடாது. உங்களுடைய ஆணவத்தை விட்டு விடணும். எனக்குள்ள இருந்து இந்த தாளந்தை தந்தவர் என் தேவாதி தேவன் என்று நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் சொல்கிறார், உன்மேல் எந்த ஒரு மனிதனும் தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. எப்பொழுது நீ கர்த்தர் முன்பாக வைக்கும் பொழுது. உனக்கு ஒரு தாளந்து கொடுத்துருக்காத, நீ யூஸ் பண்ற அந்த கம்பெனி எல்லாரும் பாராட்டுறாங்க. ஆனால் நீ என்ன நினைக்கிறாய், ஏன் நான் என் மூலமாக தான் அந்த பாராட்டு கிடைச்சு அப்படி சொல்லக்கூடாது. கர்த்தர் எனக்குள்ளே இருந்து அவர் செய்த அந்த கிருபைக்காக நன்றி. அவர் எனக்கு கொடுத்த தாளந்து, இன்னைக்கு ஒரு தாளந்து கொடுத்துருக்கு, இன்னும் பதினஞ்சு பத்து தாளந்துகளை எனக்கு தந்து நிறைய அற்புதங்களை செய்கிற தேவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று உங்களுடைய மனதை அப்படி நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் பொழுதுதான் உங்களுக்கு தீங்கு செய்ய ஒருவனாலும் முடியாது, வந்தாலும் முடியாது. ஏனென்றால் உங்கள் உங்களுடைய தாளந்த தேவன் உயர்த்தி கொண்டே இருப்பார். அவன் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான், அவனால் முடியாது. வெறும் அவன் ஏதாட்டு அவதூறாக பேச தான் முடியும் வழியே உங்களை ஒரு நாளும் அவன் கீழே தள்ள முடியாது. ஆகையால் தேவன் கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நாளும் பயப்படாதுங்க. யார் முன்பாகவும் நல் தைரியமாக பேசுங்க, மௌனமாக இருக்காதுங்க. உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் அவர் உங்களோடு கூட இருந்து நீங்கள் எங்கு சென்றாலும் தைரியமாக பேசக்கூடிய திறமை உங்களுக்கு அவர் தருகிறார். ஆகையால் இந்த வார்த்தை விட்டு விடாதீர்கள். மாதம் முதல் தொடங்கி நாள் முதல் கொண்டு இந்த வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னை விட்டு விடாத தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் எந்த ஒரு துஷ்டனும் என் மேல் கைப்படாத அளவு எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி இந்த மாதத்தில் நீங்கள் அடியெடுத்து வைங்க. இந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.